வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 2ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 2025ஆம் ஆண்டை சீர்திருத்த ஆண்டாக எந்த அமைச்சகம் அறிவித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, பாதுகாப்பு அமைச்சகம். இப்போ 2025ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சீர்திருத்த ஆண்டாக பாதுகாப்பு அமைச்சகம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஏன் வந்து சீர்திருத்த ஆண்டாக அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம இந்தியாவுடைய முப்படை, அதாவது இராணுவ படை, விமானப்படை, கடற்படை, இதை தான் வந்து முப்படைன்னு சொல்லுவோம். இந்த முப்படைகளை வந்து மேம்படுத்துறதுக்காக, தொழில்நுட்ப ரீதியில இந்த முப்படைகளையுமே மேம்படுத்தணும் அப்படிங்கிறத நோக்கமாக கொண்டுதான் 2025ஆம் ஆண்டை சீர்திருத்த ஆண்டாக மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவிச்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய முறைகள் எல்லாம் மாற்றி எதிர்காலத்துக்கு தேவையான முறைகளை வந்து பாதுகாப்பு, அதாவது இந்த முப்படைகளையும் கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் இந்த 2025ஆம் ஆண்டு சீர்திருத்த ஆண்டாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ ஒரு போர்னு வருது, அதுல இந்தியா வந்து ஈடுபடுது அப்படின்னா அதுல நம்ம இந்தியா வின் பண்ற அளவுக்கு தயார்படுத்தும் வகையில தான் இந்த 2025ஆம் ஆண்டு சீர்திருத்த ஆண்டாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சராக ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரீசெண்டா நம்ம பார்த்து முக்கியமான சர்வதேச ஆண்டுகள், ஒவ்வொரு ஆண்டுகளையும் ஒரு குறிப்பிட்ட இதுக்கு வந்து அனுசரிப்பாங்க. ஸோ சிறுதானியங்கள் ஆண்டு, ஒட்டகம் ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில சர்வதேச சிறுதானிய ஆண்டாக 2023ஆம் ஆண்டானது அனுசரிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்தியாவில பாத்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு வந்து தேசிய சிறுதானிய ஆண்டாக அனுசரிக்கப்பட்டது 2018. அதுக்கப்புறமா தான் 2023ஆம் ஆண்டு சர்வதேச சிறுதானியங்கள் ஆண்டாக அனுசரிக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா சர்வதேச ஒட்டகங்கள் ஆண்டாக அனுசரிக்கப்பட்டது. 2025ஆம் ஆண்டு வந்து குவாண்டம் தொழில்நுட்ப ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் இயர் 2026ஆம் ஆண்டு பெண் விவசாயிகள் ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு இந்திய கடற்படை வந்து கடற்படை சிவிலியன்கள் ஆண்டாக அறிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் வந்து செகண்ட் கொஸ்டின், இந்தியாவில் முதன்முறையாக விமானங்களில் வைஃபை சேவையை வழங்கும் விமான நிறுவனம் எது? ஆன்சர் ஏர் இந்தியா நிறுவனம். ஸோ பாத்தீங்கன்னா இப்போ விமானங்கள்ல பயணிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அதாவது பூமியிலேருந்து ஒரு 10,000 அடி தொலைவுல வந்து விமானங்கள் வந்து போகுது, பயணிக்குது அப்படின்னா அந்த விமானங்களுக்குள்ளேயுமே வந்து நம்ம நெட் யூஸ் பண்ணலாம். ஸோ வைஃபை சேவை வந்து வழங்குறாங்க ஏர் இந்தியா நிறுவனம். ஸோ இந்தியாவிலே முதன்முறையாக இந்த ஏர் இந்தியா நிறுவனம் தான் விமானங்கள்ல வந்து இந்த வைஃபை சேவையை வழங்குறாங்க. ஸோ ஏர் இந்தியா நிறுவனம். ஸோ ஏர் இந்தியா நிறுவனம் பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக சர்வதேச விமானங்களான ஏர்பஸ் A350, Airbus A321neo மற்றும் போயிங் B787 இந்த விமானங்கள்ல வைஃபை சேவை வழங்குவதை சோதனை அடிப்படையில தொடங்கியிருக்கு. ஸோ ஏர் இந்தியா தான் இந்தியாவிலே முதன்முறையாக விமானங்கள்ல வைஃபை சேவையை வந்து தொடங்கியிருக்கு. அடுத்த தேர்ட் கொஸ்டின், 2023-24ஆம் ஆண்டில் நாட்டில் பள்ளி மாணவர் சேர்க்கை எத்தனை லட்சம் சரிந்துள்ளது?
ஆன்சர் ஆப்ஷன் சி 37 லட்சம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி 2022 to 23ஆம் ஆண்டோட ஒப்பிடும்போது 2023 to 24ஆம் ஆண்டுல ஸ்கூல்ல வந்து பள்ளி மாணவர்கள் வந்து சேர்க்கப்படுறாங்களே, அந்த சேர்க்கை அப்படிங்கிறது 37 லட்சம் சரிவு கண்டிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா 2022 to 23ல 25.17 கோடி மாணவர்கள் வந்து ஸ்கூல்ல வந்து சேர்க்கை பெற்றிருக்காங்க. ஆனா 2023 to 24ஆம் ஆண்டுல பாத்தீங்கன்னா அந்த எண்ணிக்கை ஆண்டு குறைஞ்சிருக்கு. அதாவது 37 லட்சம் குறைஞ்சி 24.80 கோடி பேர் தான் ஸ்கூல்ல வந்து அட்மிஷன் போட்டிருக்காங்க. அதாவது பள்ளி மாணவர்கள் சேர்க்கை பெற்றிருக்காங்க. ஸோ இப்போ 2022ஓட ஒப்பிடும்போது 2022 to 23ஓட ஒப்பிடும்போது 2023 to 24ல 37 லட்சம் குறைஞ்சிருக்கு சேர்க்கை. ஸோ இதுல மாணவர்களோட சேர்க்கை பாத்தீங்கன்னா 21 லட்சம் குறைஞ்சிருக்கு. மாணவிகளோட சேர்க்கை வந்து 16 லட்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ இதுல வந்து மாணவர்களோட எண்ணிக்கை தான் ரொம்ப குறைஞ்சிருக்கு சேர்க்கையில. அடுத்து பாத்தீங்கன்னா இதுல சேர்ந்திருக்காங்களே அதுல 20% பேர் வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையின மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக மத்திய கல்வி அமைச்சகத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த மாவட்ட தகவல் அமைப்பு தளம் தான் இந்த தகவல்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நான்காவது கேள்வி, ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் த்ரூ the ages புத்தகத்தை வெளியிட உள்ளவர் யார்? Answer option D A and B. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மற்றும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இணைந்து தான் ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் த்ரூ the ages அப்படிங்கிற புத்தகத்தை வந்து வெளியிட இருக்காங்க. ஸோ ஜம்மு காஷ்மீர் பற்றிய ஒரு புத்தகம் தான் இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த புத்தகம். இதோட டைட்டில் தான் என்னது? Jammu Kashmir and Ladakh through the ages அப்படிங்கிறது. ஸோ ஜம்மு அண்ட் காஷ்மீர் 3000 ஆண்டுகளுக்கு மேல ஜம்மு அண்ட் காஷ்மீரோட தொடர்பான வரலாற்றை கொண்ட ஒரு புத்தகம் தான் இந்த புத்தகம். ஸோ இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜம்மு காஷ்மீருடைய 3000 ஆண்டுகள் பழமையான வரலாற்றை உள்ளடக்கி இந்த புத்தகமானது உருவாக்கப்பட்டிருக்கு. இது வந்து 7 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா நேஷனல் புக் ட்ரஸ்ட் அப்புறம் இந்திய வரலாற்று ஆராய்ச்சி கவுன்சிலும் இணைந்து தான் உருவாக்கியிருக்காங்க. இந்த புத்தகத்தை வந்து தயார் பண்ணியிருக்காங்க. அடுத்து இதை வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களும் வெளியிட இருக்காங்க, ரிலீஸ் பண்ண போறாங்க. அடுத்ததாக இன்னொரு புக் என்னன்னா bring it on the incredible story of my life அப்படிங்கிற புத்தகம். இதை யார் எழுதியிருக்காங்கன்னா தீபா மாலிக். தீபா மாலிக் யாருன்னா பேரா ஷார்ட் புட் வீராங்கனை. ஷார்ட் புட் வீசுவாங்களே அந்த வீராங்கனை தான் தீபா மாலிக். இவங்க பாத்தீங்கன்னா பாராலிம்பிக் கமிட்டியுடைய முன்னாள் தலைவராக இருந்திருக்காங்க. அடுத்து இவங்க தான் பாராலிம்பிக் போட்டியில பதக்கம் வென்ற முதல் இந்திய வீராங்கனை. ஸோ இவங்க பாத்தீங்கன்னா சில்வர் மெடல் வாங்கியிருக்காங்க. 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராலிம்பிக் போட்டியில ஷார்ட் புட்ல வந்து சில்வர் பதக்கம் வின் பண்ணிருக்காங்க.
அடுத்த ஐந்தாவது கேள்வி, உலக பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய வீராங்கனை வைஷாலி டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் வெண்கல பதக்கம். ஸோ இப்போ அமெரிக்கால பாத்தீங்கன்னா உலக ரேபிட்ஸ் மற்றும் இந்த பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டியானது நடைபெற்று வருது, சதுரங்க போட்டி. ஸோ இந்த போட்டியில பாத்தீங்கன்னா நம்ம இந்திய வீராங்கனை வைஷாலி வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. ஸோ அமெரிக்கால எங்க நடக்குதுன்னா நியூயார்க்ல தான் இந்த உலக ரேபிட் மற்றும் பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டியானது நடைபெற்று வருது. இதுல பிளிட்ஸ் பிரிவுல பாத்தீங்கன்னா இந்திய வீராங்கனை வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காங்க வைஷாலி. ஃபர்ஸ்ட் பிளேஸ் யாருன்னா சீனாவின் ஜூ வென்ஜூன் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். செகண்ட் பிளேஸ் வந்து லே டிங்ஜு என்பவங்க செகண்ட் பிளேஸ். தேர்ட் பிளேஸ் அதாவது வெண்கல பதக்கம் தான் பிளிட்ஸ் பிரிவுல வந்து வைஷாலி வின் பண்ணிருக்காங்க. இதுல இந்த பிளிட்ஸ்லேயே பாத்தீங்கன்னா ஓபன் பிரிவுல வந்து மேக்னஸ் கார்ல்சன், நார்வே நாட்டை சேர்ந்த நம்பர் 1 சதுரங்க வீரரான மேக்னஸ் கார்ல்சன் வந்து சாம்பியனா இருக்காரு. மேலும் ரஷ்ய வீரர் இயன் நெப்போம்னியாட்சி இவங்களும் சாம்பியனா இருக்காங்க. ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா ஓபன் பிரிவுல முதன்முறையாக இந்த உலக பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில சாம்பியனா இருக்காங்க. ஸோ இந்த போட்டியை வந்து சர்வதேச செஸ் சம்மேளனம் தான் நடத்திட்டு வருது. அடுத்து இதுக்கு முன்னாடி ரீசெண்டா பார்த்திருப்போம், இதே உலக ரேபிட் போட்டியில பாத்தீங்கன்னா உலக ரேபிட் சாம்பியன்ஷிப் போட்டியில இந்திய வீராங்கனை கோனரு ஹம்பி அவர்கள் வந்து சாம்பியனா இருக்காங்க. இது ரீசெண்டா பார்த்திருப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்திருப்போம், உலக சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணது டி குகேஷன் பார்த்திருப்போம். சிங்கப்பூர்ல வந்து உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. அதுல வந்து சீன வீரர் டிங்லிரனை 16 சுற்றுகள் முடிவுல வீழ்த்தி நம்ம குகேஷ் அவர்கள் தான் சாம்பியனா இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்திருப்போம் கரண்ட் அஃபேர்ஸ்ல. அடுத்த ஆறாவது கேள்வி, ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தற்காலிக உறுப்பினராக எந்த நாடு சமீபத்தில் பொறுப்பேற்றுள்ளது? ஆன்சர் பாகிஸ்தான். ஸோ நேற்று தான் பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில், அதாவது United Nations Security Council UNC அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்லுவோம். ஸோ இந்த யூஎன்சில வந்து மொத்தமா 15 நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்கும். அதுல வந்து 5 நாடுகள் நிரந்தரமான உறுப்பு நாடுகள், 10 நாடுகள் வந்து நிரந்தரமற்ற உறுப்பு நாடுகள். நிரந்தரமற்ற உறுப்பு நாடுகள்னா இந்த நாடுகள் வந்து 2 ஆண்டுகள் மட்டும்தான் பதவி வகிக்கும். அதுக்கப்புறமா புதுசா நிரந்தரமற்ற நாடுகள் வந்து அடுத்த 2 ஆண்டுகளுக்கு வந்து தேர்வு செய்யப்படும். ஸோ இதுல இந்த 10 நாடுகள் நிரந்தரமற்ற நாடுகள்னு பார்த்தோம் இல்லையா, அதுல ஒரு நாடாக இப்போ பாகிஸ்தான் வந்து தேர்வாயிருக்கு, பொறுப்பேற்றிருக்கு இப்போ. கவனிங்க, ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலுடைய தற்காலிக உறுப்பினராக பாகிஸ்தான் வந்து தேர்வாயிருக்கு. ஸோ இது 8வது முறையாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலுடைய தற்காலிக உறுப்பினராக பாகிஸ்தான் வந்து பொறுப்பேற்றிருக்கு. ஸோ அதன்படி 2 ஆண்டுகளுக்கு பாகிஸ்தான் வந்து யுஎன்எஸ்சில வந்து உறுப்பினராக இருக்கும். இந்த யுஎன்எஸ்சி யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்ல மொத்தமா 15 உறுப்பினர்கள் இருப்பாங்க. நிரந்தர உறுப்பினர்கள் வந்து 5, 10 உறுப்பினர்கள் வந்து நிரந்தரமற்ற உறுப்பினர்கள். ஸோ நிரந்தரமான உறுப்பு நாடுகள் 5ன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அது என்னென்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சீனா, அடுத்து பிரான்ஸ், ரஷ்யா, பிரிட்டன், அமெரிக்கா.
ஸோ நிரந்தர உறுப்பு நாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டோ பவர் இருக்கு. அதாவது இப்போ ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில்ல ஒரு தீர்மானம் கொண்டு வராங்கன்னா அந்த தீர்மானத்தை இந்த ஐந்து நாடுகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டோ பவரை பயன்படுத்தி இந்த தீர்மானத்தை ரத்து செய்ய முடியும். அடுத்து ஹெட் குவார்டர், இந்த யுஎன்எஸ்சியோட ஹெட் குவார்டர் நியூயார்க்ல இருக்கு. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1945ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் தேதி தொடங்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, பிரதமரின் ஃபசல் பீமா யோஜனா எந்த ஆண்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 2025 to 26ஆம் ஆண்டு வரைக்கும். ஸோ பிரதமரின் ஃபசல் பீமா யோஜனா அப்படிங்கிறது என்னன்னா பயிர் காப்பீட்டு திட்டம். ஸோ இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அதிகமான மழை பெய்யறது, வெள்ளம் ஏற்படுறது, நிலச்சரிவு ஏற்படுறது, இந்த மாதிரியான காரணங்களால பயிர் விளைச்சல் ஏற்படாம போயிடுது, இல்லைன்னா பயிர் சேதம் அடைஞ்சிருது அப்படிங்கிற டைம்ல பாத்தீங்கன்னா விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுவாங்க. ஸோ அடுத்து அவங்க விளைவிக்கிறதுக்கும் அவங்கள்ட்ட கையில பணம் இருக்காது. இப்போ இது விளைஞ்சு அதன் மூலமா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தின் மூலமாக தான் அடுத்து அவங்க விளைச்சல் நடத்துவாங்க. ஸோ இது வந்து பாதிக்கப்படுது. ஸோ அப்போ அந்த டைம்ல விவசாயிகளுக்கு உதவுறதுக்காக தான் இந்த பிரதமரின் ஃபசல் பீமா யோஜனா வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஸ்கீம் பாத்தீங்கன்னா 2025 to 26ஆம் ஆண்டு வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கு. கவனிங்க, பிரதமரின் ஃபசல் பீமா யோஜனா ஷார்ட்டா வந்து PMFBY அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம நாட்டுடைய மிகப்பெரிய பயிர் காப்பீடு திட்டம். ஸோ பயிர்கள் விளையாம போயிடுச்சு அப்படிங்கிற டைம்ல அதுக்கு வந்து காப்பீடு அளிப்பதற்காக இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. 2016ஆம் ஆண்டு பிப்ரவரி 18ஆம் தேதி இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தை வந்து மத்திய வேளாண் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம் தான் செயல்படுத்துது. அதாவது Ministry of Agriculture and Farmers Welfare தான் வந்து இதை செயல்படுத்துது. ஸோ இப்போ எதுக்காக இந்த ஃபசல் பீமா யோஜனா அப்படின்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பயிர் சேதம் அடைஞ்சிருச்சு, பயிர் வந்து விளையல அப்படின்னா அந்த டைம்ல விவசாயிகளுக்கு வந்து காப்பீடு அளிக்கிறதுக்காக இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணாங்க. ஸோ ஒரு நிலையான வருமானத்தை வந்து உறுதி செய்வதற்காக இந்த ஸ்கீம். ஏன்னா இப்போ விளைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு வருமானம் அவங்களுக்கு வந்துடும். இப்போ பயிர் விளையலை அப்படிங்கிற டைம்ல இந்த காப்பீடு மூலமாக அவங்களுக்கு பணம் வழங்கப்படும். ஸோ அந்த காப்பீடு வழங்கப்படும். ஸோ அந்த பணத்தை வச்சு அவங்க அடுத்து விளைவிக்கலாம், அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நிலையான வருமானத்தை விவசாயிகள் பெறுவதற்காக ஒரு வகை செய்யணும் நோக்கத்துலதான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பயிர் விளையல, பயிர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த டைம்ல உதவி வழங்குவதற்காக இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஸ்கீம் 2025 to 26ஆம் ஆண்டு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு வருஷத்துக்கு. நெக்ஸ்ட் ஸ்கீம் பாருங்க, மறுசீரமைக்கப்பட்ட வானிலை அடிப்படையிலான பயிர் காப்பீடு திட்டம். ஸோ வானிலை அடிப்படையிலான அப்படிங்கும் போதே என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். என்னன்னா அதிகமான மழை பொழிவு, இல்லைன்னா வெப்பநிலை அதிகரிக்கிறது, காற்று வேகமாக வீசுறது, ஈரப்பதம் குறைவா இருக்கிறது, இந்த மாதிரியான காரணங்களால பாத்தீங்கன்னா பயிர் பாதிக்கப்படுது, பயிர் விளைச்சல் பாதிக்கப்படுதுன்னா அதுக்காக காப்பீடு வழங்குவதற்காக தான் RWBCIS அப்படிங்கிற மறுசீரமைக்கப்பட்ட வானிலை அடிப்படையிலான பயிர் காப்பீடு திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டமும் பாத்தீங்கன்னா 2025 to 26ஆம் ஆண்டு வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு நீடிச்சிருக்காங்க. அதாவது 15வது நிதி ஆணையத்துடைய காலம் வரைக்கும் இதை நீட்டிச்சிருக்காங்க.
15வது நிதி ஆணையம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதோடைய செயல்பாட்டு காலம் எவ்வளோன்னா 2021-22லேருந்து 2025 to 26ஆம் ஆண்டு வரைக்கும் 15வது நிதி ஆணையத்துடைய செயல்பாட்டு காலம். ஸோ இந்த வரைக்கும், இந்த செயல்பாட்டு காலம் வரைக்கும் இந்த ரெண்டு திட்டங்களையுமே நீட்டிச்சிருக்காங்க மத்திய அரசு. ஸோ அதன்படி மேலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இப்போ 2024 to 25ஆம் ஆண்டோட முடிவடைந்தது இந்த ரெண்டு ஸ்கீமுமே. இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கனால ஏற்கனவே அவங்க நிர்ணயிச்ச தொகையை விட அதிகமான நிதியானது தேவைப்படும் இந்த ஸ்கீம் வந்து செயல்படுத்துறதுக்கு. ஸோ அதனால 2021 to 22லேருந்து 2025 to 26ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்துக்காக இந்த ரெண்டு திட்டங்களுக்குமான நிதியானது 69,515.71 கோடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு இவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஒதுக்கீடு செஞ்சுதான் மத்திய அரசு வந்து இப்போ ஒப்புதல் வழங்கியிருக்காங்க மத்திய அமைச்சரவை. ஸோ இப்போ ரெண்டு ஸ்கீமையும் நீட்டிச்சது மட்டும் இல்லாம, எக்ஸ்டெண்ட் பண்ணது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு திட்டங்களையும் செயல்படுத்துறது, அமலாக்கம் செய்யறாங்களே, அமல்படுத்துறாங்க இல்லையா? ஸோ அதுல தொழில்நுட்ப முன்முயற்சிகளை மேற்கொள்வதற்காக, அதுக்காக நிதி அளிக்கிறதுக்காக புத்தாக்க தொழில்நுட்ப நிதியம் அமைக்கிறதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி இந்த புத்தாக்க தொழில்நுட்ப நிதியம் பார்த்தீங்கன்னா 824.77 கோடி நிதியோட இந்த நிதியமானது உருவாக்கப்பட இருக்கு. அடுத்து எட்டாவது கேள்வி, டாக்டர் AJT John Singh விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் வன உயிரின பாதுகாவலர். ஸோ இந்த டாக்டர் AJT John Singh என்பவர் வந்து ஒரு வன உயிரின பாதுகாவலர். ஸோ இவர் வந்து ரீசெண்டாக தான் காலமாயிருப்பாரு. ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா சிறந்த வன உயிரின பாதுகாவலர்களுக்கு டாக்டர் AJT John Singh அவர்கள் பேர்ல விருது வழங்கப்படும் சொல்லிட்டு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி இந்த விருதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரிவிச்சிருக்காங்க. அதனால தான் நம்ம இந்த ஒரு விருதை பத்தி நம்ம பார்க்கிறோம். ஸோ மறைந்த வன உயிரின பாதுகாவலர் தான் AJT John Singh. So இவர் பெயர்ல பாத்தீங்கன்னா வன உயிரின பாதுகாப்புல, அதாவது வன உயிரினங்களை பாதுகாக்கிறதுல சிறந்து விளங்குறவங்களுக்கு இந்த அவருடைய பேர்ல விருதானது வழங்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்த விருது பெறவங்களுக்கு 25 லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, தமிழகத்தில் 2024ஆம் ஆண்டில் எத்தனை பேரின் உடல் உறுப்புகள் தானமாக பெறப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 268 பேருடைய உறுப்புகள் வந்து தானமாக பெறப்பட்டிருக்கு. ஸோ தானமா பெறணும்னா ஒரு லிவிங் ஹியூமன்டேருந்து தானமா பெறது கிடையாது. இப்போ மூளைச்சாவு அடைஞ்சிடறாங்க இல்லையா, அந்த மாதிரி மூளைச்சாவு அடைஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள்ட்ட பேசி அந்த தானமாக அவங்களுடைய உறுப்புகளை வந்து பெறுவது. ஸோ இப்போ இந்த உறுப்பு மாற்று சிகிச்சை திட்டம் அப்படிங்கிறது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? அதாவது மூளைச்சாவு ஏற்பட்டவங்கள்ட்டேருந்து உறுப்புகளை தானமா பெறுவதற்கான திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2008ஆம் ஆண்டு. ஸோ 2008ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருசக்கர வாகன விபத்துல வந்து ஹிதேந்திரன் என்பவங்க வந்து மூளைச்சாவு அடைஞ்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்களுடைய உறுப்புகள் பார்த்தீங்கன்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு தானமாக வழங்கப்பட்டது. ஸோ அதை அடுத்து தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணாங்க. 2008ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி மூளைச்சாவு அடைந்தவங்களுடைய உறுப்புகளை வந்து பெற்று தானமாக பெற்று அதை அந்த உறுப்பு தேவைப்படுறவங்களுக்கு வழங்குவதற்காக இந்த ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க அப்போது முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள். ஸோ இந்த திட்டம் தொடங்கப்பட்டு கடந்த 8 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா தமிழகம் தான் தேசிய அளவுல உறுப்பு மாற்று சிகிச்சை செய்யறதுல முதலிடத்துல இருக்கு. கடந்த 16 ஆண்டுகள் இந்த திட்டம் தொடங்கப்பட்டு கடந்த 16 ஆண்டுகள்ல மூளைச்சாவு அடைஞ்சவங்களுடைய 1998 பேருடைய உறுப்புகள் தானமாக பெறப்பட்டிருக்கு. 7207 உறுப்புகள் தானமாக பெறப்பட்டு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகளானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உறுப்பு தானம் செய்யறாங்களே, மூளைச்சாவு அடைந்தவங்களுடைய உறுப்புகள் வந்து தானமா பெறப்படுது. ஸோ அந்த மாதிரி உறுப்பு தானம் செய்யறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அரசு மரியாதை வழங்கப்படும். 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதி அவங்களுக்கு அரசு மரியாதை வழங்கப்படும் சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இந்த அரசு மரியாதை வழங்கப்படும் அந்த புதிய அறிவிப்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழங்கினதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டுல வந்து அதிகமான உறுப்புகள் வந்து தானமாக வழங்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி இப்ப 2024ஆம் ஆண்டுல 268 பேருடைய உறுப்புகள் வந்து தானமாக பெறப்பட்டிருக்கு. இதனால 1500 பேருக்கு இந்த உறுப்புகள் வந்து வழங்கப்பட்டு அவங்களுக்கு மறுவாழ்வு பெற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முந்தைய ஆண்டு 2023ல 178 பேருடைய உறுப்புகள் தானமாக பெறப்பட்டு 1000 பேருக்கு வந்து வழங்கப்பட்டது. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையானது மேற்கொள்ளப்பட்டது. ஸோ இதுல அதிகமா பாத்தீங்கன்னா 2024ல வந்து எந்த மருத்துவமனையில வந்து அதிகமான உறுப்புகள் வந்து தானமாக பெறப்பட்டிருக்குன்னா ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில தான் அதிகமான நபர்கிட்டேருந்து தானமாக உறுப்புகள் பெறப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து 10வது கேள்வி, இந்திய கடற்படையில் இணைக்கப்பட உள்ள வாக்சீர் டேஷ் கப்பல். ஆன்சர் நீர்மூழ்கி கப்பல். ஸோ பாத்தீங்கன்னா இப்போ ஜனவரி 15ஆம் தேதி வந்து சூரத் கப்பல், அப்புறம் நீலகிரி கப்பல், நெக்ஸ்ட் இந்த வாக்சீர் அப்படிங்கிற நீர்மூழ்கி கப்பல் பாத்தீங்கன்னா இந்திய கடற்படையில இணைக்கப்பட இருக்கு. ஸோ கவனிங்க, சூரத், நீலகிரி இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா போர்க்கப்பல்கள். இதோட வந்து ஒரு நீர்மூழ்கி கப்பல் வாக்சீர் அப்படிங்கிற நீர்மூழ்கி கப்பலும் நம்ம இந்திய கடற்படையில ஜனவரி 15ஆம் தேதி இணைக்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த 3 கப்பலுமே சூரத், நீலகிரி போர்க்கப்பல், அப்புறம் வாக்சீர் அப்படிங்கிற நீர்மூழ்கி கப்பல், இந்த 3 கப்பலுமே பாத்தீங்கன்னா மும்பையில இருக்கக்கூடிய மசாகன் கப்பல் கட்டுமான நிறுவனத்துலதான் கட்டப்பட்டிருக்கு. ஸோ இதுல வந்து வாக்சீர் அப்படிங்கிறது வந்து டீசல் மின்சார நீர்மூழ்கி கப்பல். அதுல வந்து எதை வந்து எரிசக்தியா பயன்படுத்துறாங்கன்னா டீசலையும் மின்சாரத்தையும் வந்து பயன்படுத்துறாங்க. அடுத்து இந்த கப்பல்ல பாத்தீங்கன்னா டோர்பிடோ குண்டுகள், அப்புறம் போர்க்கப்பல்களை தாக்குவதற்கான ஏவுகணைகள்லாம் இந்த வாக்சீர் கப்பல்ல இருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த சூரத், நீலகிரி போர்க்கப்பல் இந்த 2 போர்க்கப்பல்கள்லுமே சேதக், அடுத்து ALH சீகிங் இந்த ஹெலிகாப்டர்களை வந்து கையாள முடியும் இந்த 2 போர்க்கப்பல்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ். ஸோ இப்போ ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அடுத்து மதம் மாறி இருப்பாங்க இல்லையா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின சமுதாயத்திலேருந்து கிறிஸ்தவ மதங்களுக்கு மாறி இருப்பாங்க இல்லையா, அந்த மாணவர்கள் வந்து இப்போ முனைவர் பட்டம் படிக்கிறாங்க, முழு நேர முனைவர் பட்டம் PhD படிக்கிறாங்க, முழு நேரம் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஊக்கத்தொகையானது வழங்கப்படுகிறது நம்ம தமிழ்நாட்டுல. ஸோ இப்போ இந்த முனைவர் பட்டத்தை புதுப்பிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஊக்கத்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அழைப்பு விடுத்திருக்காங்க தமிழக அரசு. இதுல பாத்தீங்கன்னா முழு நேரம் படிக்கிறவங்களுக்கு தான் இந்த உதவி ஊக்கத்தொகையானது வழங்கப்படும். பகுதி நேரம் படிக்கிறவங்களுக்கு இந்த ஊக்கத்தொகை கிடையாது. மேலும் இந்த திட்டத்துல பயன்பெறவங்க யாருன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கள தான் இருக்கணும் இந்த திட்டத்துல வந்து பயன்பெறுவதற்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சிறைகள்ல வந்து ஜாதி அடிப்படையில பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாநிலங்களுக்கு மத்திய அரசு அறிவுறுத்திருக்காங்க. ரீசெண்டா தான் உச்சநீதிமன்றம் வந்து சிறைகள்ல பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருப்பாங்க. ஸோ அதை அடுத்து இத்தகைய அறிவுறுத்தல் வந்து மத்திய அரசு வழங்கியிருக்கு. என்னன்னா சிறைச்சாலைகள்ல, மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சிறைச்சாலைகள்ல பாத்தீங்கன்னா சிறை கைதிகள் வந்து ஜாதி அடிப்படையில அவங்களுக்கு பணிகள் வழங்குறது, ஜாதி அடிப்படையில அவங்கள வந்து வழி நடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ரீசெண்டா தெரிவிச்சிருப்பாங்க. அதாவது சிறைச்சாலைகள்ல ஜாதி அடிப்படையில அவங்கள வகைப்படுத்துறது, அவங்கள பிரிக்கிறது, அவங்கள்ட்ட பாகுபாடு காட்டுறது, அவங்களுக்குன்னு ஒரு பணி, உயர்ந்த ஜாதியா இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு பணி, தாழ்ந்த ஜாதியா இருக்காங்கன்னா கிளீனிங் பண்றது, அதே மாதிரி டாய்லெட் கிளீன் பண்றது, இந்த மாதிரியான பணிகளானது வழங்கப்படுதுன்னு சொல்லிட்டு குற்றம் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா மத்திய அரசு வந்து மனித கழிவுகளை மனிதர்களை அகற்றுவதற்கான தடை சட்டம் 2013 படி சிறைச்சாலைகள்ல வந்து கைதிகளை இந்த டாய்லெட்ஸ் வந்து கிளீன் பண்ண சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த சட்டத்தை நோட் பண்ணிக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 25 மருத்துவமனைகள்ல போதை மறுவாழ்வு மையங்களானது தமிழ்நாட்டுல விரைவில் தொடங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை 2016ஆம் ஆண்டு பண மதிப்பிழப்பு நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டது. அதாவது என்ன பண மதிப்பிழப்பு நடவடிக்கை அப்படின்னா கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக 2014 பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாத்தீங்கன்னா பழைய 500 ரூபாய் நோட்டு, 1000 ரூபாய் நோட்டுலாம் செல்லாதுன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க. அந்த டைம்ல வந்து நிதி புழக்கத்துக்காக புதுசா 2000 ரூபாய் நோட்டை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அந்த 2000 ரூபாய் நோட்டை பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா வந்து படிப்படியா அதை வாங்கிட்டு வராங்க. ஏன்னா புதுசா தான் நோட் அடிச்சு இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் நோட்டுகளை திரும்ப பெறுவதாக அறிவிச்சிருந்தாங்க. இப்போ வரைக்கும் 98.12% 2000 ரூபாய் நோட்டுகள் வந்து திரும்ப பெறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ், அதாவது GST ஆனது 1.77 லட்சம் கோடி வசூலாயிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஜனவரி 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த லைவ் கிளாஸ் பற்றி நம்ம எஸ்டர்டே நம்ம யூடியூப் சேனல்லே வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வருஷம் ஜூலைலேருந்து போன வருஷம் 2024ஆம் ஆண்டு ஜூலைலேருந்து இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் 12 மந்த்துக்கான current affairs வந்து லைவ் கிளாஸ் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து ரெண்டு பேட்சாக பிரிச்சிருக்கோம், பேட்ச் 2 பேட்ச் 3ன்னு. ஜூலை டு டிசம்பர் அப்படின்னா பேட்ச் 2, ஜனவரி டு ஜூன் 2025 அப்படின்னா பேட்ச் 3. இதுக்கான ஃபீஸ் வந்து 800 ருபி. ஓல்டு ஸ்டூடெண்டாக இருக்கீங்கன்னா 500 ருபி. ஸோ இந்த பேட்சுக்கும் அதே மாதிரி தான், பேட்ச் 3க்கும் அதே மாதிரி தான். இப்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்குது. என்ன ஆஃபர்னா ரெண்டுலேயுமே சேர்த்து ஜாயின் பண்ணுறீங்கன்னா 1000 ருபிக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். ஆஃபர் முடிஞ்சிருச்சு. ஆக்சுவல் ஃபீஸ் எவ்வளோனா 1200 ரெண்டு பேட்ச்லேயும் ஜாயின் பண்ணுறதுக்கு. ஆஃபர் வந்து இன்னைக்கு இருக்குது. ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்ச் பற்றிய டீட்டெயில் உள்ள வீடியோ ஆல்ரெடி யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 2025ஆம் ஆண்டை சீர்திருத்த ஆண்டாக எந்த அமைச்சகம் அறிவித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, பாதுகாப்பு அமைச்சகம். இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் முதன்முறையாக விமானங்களில் வைஃபை சேவையை வழங்கும் விமான நிறுவனம் எது? Answer option A, Air India நிறுவனம். மூன்றாவது கேள்வி, 2023 to 24ஆம் ஆண்டில் நாட்டில் பள்ளி மாணவர் சேர்க்கை எத்தனை லட்சம் சரிந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 37 லட்சம். நான்காவது கேள்வி, ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் த்ரூ the ages புத்தகத்தை வெளியிட உள்ளவர் யார்? Answer option D, A and B, Amit Shah, Dharmendra Pradhan. ஐந்தாவது கேள்வி, உலக பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய வீராங்கனை வைஷாலி டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் சி, வெண்கல பதக்கம். ஆறாவது கேள்வி, ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தற்காலிக உறுப்பினராக எந்த நாடு சமீபத்தில் பொறுப்பேற்றுள்ளது? ஆன்சர் பாகிஸ்தான். ஏழாவது கேள்வி, பிரதமரின் ஃபசல் பீமா யோஜனா எந்த ஆண்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 2025 to 26. 2025 to 26. எட்டாவது கேள்வி, டாக்டர் AJT Johnsingh விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, வன உயிரின பாதுகாவலர். ஒன்பதாவது கேள்வி, தமிழகத்தில் 2024ஆம் ஆண்டில் எத்தனை பேரின் உடல் உறுப்புகள் தானமாக பெறப்பட்டுள்ளது? 268 பேர். பத்தாவது கேள்வி, இந்திய கடற்படையில் இணைக்கப்பட உள்ள வாக்சிர் டேஷ் கப்பல். ஆன்சர் நீர்மூழ்கி கப்பல். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அப்கமிங் பார்த்தீங்கன்னா 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. TNPSC whole test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே மாதிரி Group 1 Prelims test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த upcoming test batch பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். டவுட் இருக்குன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.